இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியா லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த 2 BHK வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1050 சதுரடி பில்டிங் கட்டி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 43 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதுலேருந்து ஒரு நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துர்லாங்க. உள்ள என்ட்ரான போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 10ங்கிற சைஸில் ஒரு சின்ன செடான் கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு போர்ட்டிகோ ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருமே வந்து பார்த்திங்கன்னா டீக்கிள் டிசைன் பண்ணி இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு ஒரு சின்ன பூஜை யூனிட்டுக்கான ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் ஒரு கிச்சனும், கிச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப் டு ரூஃப் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு சின்ன பெட்ரூமும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்க ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதுக்கான அட்டாச் டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 4ங்கிற சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா 500 அடி போர் போட்டு 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் சம்ப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர்ட்டிக்கு பில்டிங் அப்ரூவல், DTCP approval எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. கஸ்டமர் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி நம்மளே லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. எந்த பேங்க்கில் அவங்களுக்கு ஷூட் ஆகும்னு பார்த்து அந்த பேங்க்கில் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. குந்தன் ஒயர், GM சுவிட்ச், பாரிவேர் சுப்ரீம் பைப்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸுக்கு கீழே அவுட்டர் டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. Thank you so much for வாட்சிங்.